இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்ன தெரியுமா? குழம்பு கெட்டி குழம்பும் தண்ணி ரசமும் வைக்க போகிறேன். இதான் இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி கிரேவியும் நாட்டுக்கோழி ரசமும் தான் வைக்க போகிறோம். நாட்டுக்கோழி அதாவது குழம்பு அப்படியே வச்சு விட்டுடலாம். அதுக்காக நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால் குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டுருவோம். முதல்ல மஞ்சத்தூள், கறி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டை வீட்டில் அரைப்போம்ல, எல்லா ச மசாலாவும் சேர்த்து அந்த மிளகாத்தூள் தான். அப்புறம் உப்பு கறிக்கு மட்டும். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க. தண்ணி ஊற்றி விட்டு அடுப்பில் எடுத்து வச்சுருவோம். ஒரு விசில் வந்தால் போதும், ஒரு விசில் வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா வெந்திருக்கு. ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துருச்சு பாருங்கள் நாட்டுக்கோழி. இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு ரசம் வச்சுட்டு இதை கிரேவி பண்ணி விட்ருவோம், சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு விட்ருங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளித்து விட்டுட்டு பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் புதினாவும் போட்டு லாஸ்ட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான்.
இதுலேயே நீங்கள் சூப்பு மாதிரி வேணும்னா கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.